ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு தான் நினைக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். Welcome back to our channel Love and Pride. நீங்கள் கேட்குறீங்க hashtag AaRiya. Okay, so hope everybody are enjoying the series. So too மச்சாக எது பற்றியும் பேச பேசிக்காமல் let's directly get into the story. So previous எபிசோடில் நம்ம என்ன பார்த்தோம்னா, ரியா அவங்க பர்ஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆரோஹி மீட்டிங்கில் இருக்கும்போது ஆரோஹியோட தங்கச்சி கால் பண்ணுவாங்க, தட் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வரோன்ட்டு. ஸோ இமீடியட்டாக மீட்டிங் கேன்சல் பண்ணிவிட்டு ஆரோஹி அவங்க மீட்டிங்காக சாரி ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. அங்கே எல்லா டெஸ்ட்ஸும் பண்ணதுக்கப்புறம் ஈஸ்வரிக்கு நிறையா ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சுது. ஸோ அதுக்கான மெடிக்கேஷன்ஸ் எல்லாம் கொடுக்க முடியாது, இதுக்கு நியூட்ரிஷன் டயட் தான் கரெக்டு, அப்போ தான் அவங்க ஹெல்த்தியாக வெளியே வர முடியும் அப்படின்ட்டு டாக்டர் குப்தா சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ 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 நியூட்ரிஷனாக நம்ம ரியாவை சஜஸ்ட் பண்ணுவாங்க ஆரோஹிக்கு. ஸோ what நெக்ஸ்ட்னது இப்போ பார்க்கலாம். ஸோ ஆரோஹி அண்ட் ரியா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து நீயா நீயா அப்படின்னு நினைப்பாங்க. நினச்சதுக்கப்புறம் இவங்களா, இவங்க மேலே யாராவது நல்ல டாக்டராக இருந்தால் பாருங்கள் டாக்டர் அப்படின்ட்டு ஆரோஹி கேட்பாங்க குப்தா கிட்ட. அப்போது she is one of the best doctors in the country, top ten டாக்டர்ஸில் நியூட்ரிஷன்ஸில் அவங்களும் ஒருத்தர். ஸோ அதுக்கு தான் நம்ம நம்ம ஹாஸ்பிட்டலில் அவங்கள ஹையர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னதும் நம்ம டாக்டர் நம்ம ஹாஸ்பிட்டலா அப்படின்ட்டு ரியா ஒரு கொஷின் மார்க் இருக்கும் அவங்க ஃபேஸ் மேலே. ஸோ அதுக்கப்புறம் ரியா சாரி டாக்டர் குப்தா வந்து ரியாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க ஆரோஹிவை, தட் இவங்க வந்து she is one of the board director இந்த ஹாஸ்பிட்டலுக்கு, I mean biggest share holder, இந்த இந்த ஹாஸ்பிட்டலோட ஷேரில் இவங்க தான் ஹையஸ்ட் ஷேர் ஹோல்டர்ஸ் ஸோ அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னதும் ஹோ ஓகே அப்படின்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க ரெண்டு பேரையும். ஸோ அதுக்கப்புறம் ரியா ஆரோஹியை அவங்க ரூம்க்கு வர சொல்லுவாங்க. ஸோ அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க ஆரோஹி. ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் ரியா அவங்க ஆரோஹியோட அம்மாக்காக ஒரு பெரிய ஒரு ஒன் வீக்குக்காக டயட் சார்ட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எக்ஸாமின் பண்ணதுக்கப்புறம், ஐ மீன் ஈஸ்வரியோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஒன் வீக்குக்கு ஸ்கெட்யூல் பண்ணி டயட் சார்ட்டெல்லாம் அவங்க சார்ட் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ரெடியாக வெ வச்சுருவாங்க. வச்சதும் ஆரோஹி கேட்பாங்க, டயட் சார்ட் ரெடியா அப்படின்ட்டு. சொன்னதும் ஆ ரெடிங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதும் ஒன்றும் வேணாம் எனக்கு தெரியும் அப்படின்ட்டு ரொம்ப ஓவர் ஆக்ஷன் பண்ணிவிட்டு ரொம்ப you know திமிரா ஒன்றும் வேணாம், நீங்கள் எதுவும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய தேவையில்லை, எனக்கு எல்லாமே புரிஞ்சிரும் அப்படின்ட்டு அந்த டயட் சார்ட்டை அவங்க கைக்கு இவன் ரியாவோட கையில் இருந்து அவங்க கை ஐ மீன் எடுத்துருவாங்க ஆரோஹி. எடுத்துட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதில் என்ன எழுதிருக்குன்னா, உப்பு ஜாஸ்தியாக கொடுக்கணும் அப்படின்ட்டு எழுதிருக்கும். ஃபஸ்ட்டே அவங்க எல்லா கரீஸ்லேயும் அவங்களுக்காக ஸ்பெஷலாக பண்ணணும், அந்த கரீஸில் கண்டிப்பாக உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும்னு எழுதிருக்கும். எழுதிருந்தும் ஆரோஹி, ஏ நீங்கள் நிஜமாலும் டாக்டர் தானா? எல்லா டாக்டர்ஸு உப்பு காரம் எல்லாம் கம்மி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்னடான்னா எங்கள் அம்மாவுக்கு உப்பு ஜாஸ்தியாக கொடுக்கணும்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு கேட்பாங்க. கேட்டதும் அதுக்கு நீங்கள் டாக்டரா நான் டாக்டரா அப்படின்னு கேட்பாங்க ஆரோஹி, சாரி ரியா ஆரோஹி கிட்ட. அப்போது நீங்கள் தான், அப்போது நான் சொல்கிறது கேளுங்க, இங்கே கொடுங்க, பெரிய ஏதோ எல்லாம் தெரிஞ்சிற மாதிரி என் கையில் இருந்து பிடுங்கிட்டீங்க சேட்டை, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் வெயிட் அப்படின்ட்டு அந்த சேட்டை எடுத்துகிட்டு எக்ஸ்பிளைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உங்கள் அம்மாவுக்கு சோடியம் ரொம்ப கம்மியாக இருக்குது. சோடியம்னா தெரியும்ல, உப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது பாடியில். ஸோ அதுக்கு தான் அவங்க கொடுக்குற எல்லா ஃபுட்ஸ்லேயும் சால்ட் ஆட் பண்ணணும் கண்டிப்பாக. பொட்டாசியம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அவங்க எவ்ரி மீலில் பனானா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் அவங்களுக்கு கொலஸ்ட்ரால் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ மேக்ஸிமம் ஆயில் இல்லாமல் இல்லாத ஃபுட்ஸ் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் இந்த த்ரீ மந்த்ஸ். ஒரு வேளை இல்லை ஆயில் ஆட் பண்ணி தான் ஆகணும்னு நினச்சிங்கன்னா ஆலிவ் ஆயில் அது கூட கொஞ்சோண்டு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அண்டு இன்னொன்று என்னென்னா, சுகர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அவங்களுக்கு சுகர் மேக்ஸிமம் கொடுக்காதீங்க ஓகே அப்படின்ட்டு எல்லாமே one by one one by ஒன்னு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க ரியா. ஸோ அதெல்லாம் சின்சியராக உட்காந்து ஆரோஹி கேட்பாங்க. கேட்டதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு ஓகே அவ்வளோதானே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மறுபடியும் ரொம்ப திமிராக ஜவா ஆன்சர் பண்ணுவாங்க ஆரோஹி. அப்போ ரியாவுக்கு மறுபடியும் கோபம் வந்துடும். ஓகே நீங்கள் உங்கள் அம்மாவை பார்த்துக்கிறேன்னா எங்களுக்கும் ஹாப்பி தான், உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வரலாம், எவ்ரி வீக் இந்த மாதிரி சார்ட்டு நீங்கள் வரலன்னா கூட இங்கே ரெடியாக இருக்கும். நீங்கள் இங்கே இருக்கிற எந்த ஸ்டாஃப் கேட்டாலும் என் ஸ்டாஃபை கேட்டால் அந்த ஸ்டாஃப் உங்கள் டயட் சார்ட்டு உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. அண்ட் உங்களால் முடியலன்னா உங்கள் அம்மாவை இங்கே ஜாயின் பண்ணுங்கள், இங்கே இருக்கிற ஸ்டாஃப் அவங்கள பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ரியா அப்படி சொன்னதும் ஆரோஹிக்கு கோவம் வந்துடும். ஹலோ, எங்கள் அம்மாவை எப்படி பார்த்துக்கணுன்னு எனக்கு தெரியும், அவங்களையெல்லாம் ஹாஸ்பிட்டல்லெல்லாம் விட்டுற மாட்டோம், எங்கள் அம்மானா எனக்கு ரொம்ப உயிர், அவங்க நான் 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 பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அந்த சேட்டை எடுத்துகிட்டு ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. போனதும் பெரிய ஆளுன்னு திமிரு அப்படின்ட்டு ரியா நினச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஈஸ்வரியை டிஸ்சார்ஜ் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. போனதுக்கப்புறம் ஈஸ்வரியை அவங்க ரூமில் தூங்க வச்சுட்டு எல்லாரையும் லைக் அங்கே அங்கே ஒர்க் பண்ணுற, எஸ்பெஷலி கிச்சன் ரூமில் ஒர்க் பண்ணுற மெய்ட்ஸு, அவங்க தங்கச்சி, அவங்க தம்பி எல்லாரையும் உட்கார வச்சுட்டு ஆரோஹி ரொம்ப சின்சியராக சீரியஸாக சொல்லுவாங்க டயட் பிளானை. ஸோ இது டாக்டர் கொடுத்த டயட் பிளான், இது நம்ம அம்மாவுக்கு எப்படியாவது ஃபாலோ பண்ண வைக்கணும், இல்லைன்னா ரொம்ப சீரியஸ் ஆயிரும் அவங்க ஹெல்த்து, ரொம்ப கேர் பண்ணணும் அப்படின்ட்டு எல்லாருக்கும் சஜஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போது ஆரோஹியோட தங்கச்சி வந்து, இல்லைக்கா இதெல்லாம் முடியிற வேலையே இல்லை, அம்மா யார் பேச்சும் கேட்க மாட்டாங்க, ஓன்லி நீங்கள் சொன்னால் தான் கேட்பாங்க, பட் ஃபுட்டு விஷயத்தில் உங் நீங்கள் சொன்னாலும் கேட்பாங்களா இல்லையான்னது எனக்கு டவுட்டு தான், பட் ஸ்டில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னதும் ஆரோஹி அதுதான் சொல்லுவாங்க, இல்லை அம்மா கேட்க மாட்டாங்கன்னு எனக்கும் தெரியும், பட் நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரே what you say team ஒர்க்காக பண்ணணும், இது கண்டிப்பாக அம்மாவோட ஹெல்த்து ஐ மீன் இம்ப்ரூவ் ஆகணுன்னா கண்டிப்பாக இந்த டயட் சார்ட் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி பார்த்துக்கலாம் நாளையிலேருந்து அப்படின்ட்டு அவங்க அவங்க ரூமுக்கு போயிட்டு டின்னர் எல்லாம் சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. Next day morning next day morning Aarohi கிச்சனில் எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டு தங்கச்சிக்காக, தம்பிக்காக, அவங்களுக்காக, எல்லாருக்காக, அவங்க அம்மாவுக்காக ஸ்பெஷலு டயட் சார்ட் இதெல்லாம் டயட் சார்ட் பார்த்துட்டு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதுக்குள்ளே ஈஸ்வரி ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக, ஐயோ நான் என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டேன், பசங்களுக்கு காலேஜ் டைம் ஆகுது, ஆரோஹிக்கு ஆஃபீஸ் டைம் ஆகுது, நான் என்ன இப்படி தூங்கிட்டேன், ஐயோ பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணுமே அப்படின்னு ஓடி ஓடி வந்துட்டே இருப்பாங்க கிச்சனுக்குள்ளே. எல்லாரையும் பார்த்து, என்ன எல்லோரும் இங்கே இருக்கீங்க, உங்களுக்கு வேலை இல்லையா, ஏய் உனக்கு ஆஃபீஸ் இல்லையா, ஏய் உங்களுக்கு காலேஜ் இல்லையா அப்படின்னு கத்திட்டே இருப்பாங்க பசங்களை. அப்போது ஆரோஹி, அம்மா உங்களை doctor minimum three months bed ரெஸ்ட்னு சொன்னாங்க, அதுவும் ஃபுல் டைட்டு கூட, ஓகேவா அப்படின்னு சொன்னதும், என்ன டைட்டா, ஐயோ டைட்டெல்லாம் பண்ண முடியாதுமா, நான் இந்த வயசில் எல்லாம் என்னால் ஒல்லியாக இருக்க முடியாது, இப்போ இருக்கிறதே ரொம்ப நல்லா இருக்கேன் இப்போது அப்படி இப்படி. டைட்டுனா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, படிக்கலைல்ல, டைட்டுனா வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு அப்படின்னு நினைப்பாங்க. நினச்சிட்டு அப்படி பேசுவாங்க. ஐயோ அம்மா இது அது இல்லைம்மா, நீ இப்படியே இருப்ப, இவ்வளோ அழகாக தான் இருப்ப, அது இல்லை உனக்கு சுகரு கொலஸ்ட்ராலு இதெல்லாம் நிறைய மாற்றமெல்லாம் வந்திருக்கு உங்கள் ஹெல்த்தில். ஸோ அதெல்லாம் செட்டு பண்ணணுன்னா இந்த டயட்டை ஃபாலோ ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு ஆரோஹி அவங்க தங்கச்சியை கூப்பிட்டு அம்மாவை ரூமுக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னதும் ஈஸ்வரி இல்லை இல்லை நான் எங்கேயும் போகல, நான் தான் சமையல் பண்ணுவேன், நீங்கள் எல்லோரும் போய் உங்கள் உங்கள் வேலை பாருங்கள் அப்படின்னதும் ஆரோஹி அம்மா சொன்னது கேளு கூட்டிகிட்டு போ அப்படின்ட்டு தங்கச்சியை கத்துனதும் அவங்க அம்மா சைலண்ட் ஆயிடுவாங்க. ஆயிட்டு நான் சொன்னேன் இல்லைக்கா, இவங்கெல்லாம் சொல்கிற பே சொல்கிறது கேட்குற ஆளே கிடையாது, ஹாஸ்பிட்டலில் விட்டுருங்கக்கா, அவங்களே பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க தங்கச்சி. சொன்னதும் ஆரோஹி கோவம் வந்துடும். ஏய் நம்மளை அம்மா ஏன் நம்ம அம்மாவை நம்மளை பார்த்துக்க முடியலன்னா எப்படி, நான் பார்த்துக்கிறேன், நீ போ அம்மாவை ரூம் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க ஆரோஹி. சரிக்கா அப்படின்ட்டு அவங்கள ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் ரூமில் விட்டுட்டு நிம்மதியாக இரு, ஓகேவா, நீ டென்ஷன் ஆகிட்டு எங்களை எல்லாரையும் டென்ஷன் பண் டென்ஷன் ஆகாத அப்படின்ட்டு அவங்க சின்ன பொண்ணு வார்னிங் கொடுத்துட்டு அவங்க அம்மாவை தூங்குன்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க வெளியே. ஈஸ்வரிக்கு ஒன்றுமே புரியல, உள்ளே என்ன பண்ணணும் எது பண்ணணும் புரியாமல் அங்கே இங்கேன்னு சுற்றிட்டே இருப்பாங்க. ஸோ ஆரோஹி வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அவங்க தங்கச்சியை ப்ரிப்பேர் கூப்பிட்டுட்டு, டி நேத்திக்கே நான் மீட்டிங் ஒன்று கேன்சல் பண்ணிட்டேன், இன்றைக்கி கண்டிப்பாக நான் ஆஃபீஸ்க்கு போய் தான் ஆகணும், இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நீ காலேஜ்க்கு லீவ் போட்டுறேன் ப்ளீஸ், நாளையிலேருந்து நான் ஏதாவது அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறேன் அம்மாவுக்காக அப்படின்னு ரிக்வெஸ்ட் பண்ணுவாங்க ஆரோஹி அவங்க தங்கச்சியை. ஸோ பண்ணதும் சரிக்கா ஓகே நோ ப்ராப்ளம், நான் பார்த்துக்கிறேன் அம்மாவை, பட் அம்மா நான் என் பேச்சை கேட்கவே மாட்டாங்க, பட் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னதும் தேங்க்ஸ்டா, thank thank you very much, சரி நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டேன், அம்மாவுக்கு இந்த பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டு வந்து நீயும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுரு ஓகேவா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிக்கா அப்படின்னு சொன்னதும் ஆரோஹி ஃபாஸ்ட்டாக அவங்க ஆஃபீஸ்க்காக கிளம்பி போயிடுவாங்க. ஸோ இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு ட்ரேல எல்லாம் ஆல்ரெடி ஆரோஹி அவங்க அம்மாவுக்காக எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அந்த ட்ரே தங்கச்சி கையில் கொடுத்துட்டு இதை எடுத்துகிட்டு போன்னு சொல்லிட்டு தான் போவாங்க. ஸோ அவங்க அம்மா அந்த ரூமில் உட்காந்து ஐயோ பசிக்குதே, இவங்க என்னை எதுவும் சாப்பிட விட மாட்டாங்களா என்ன, எனக்கு மசாலா தோசை வேணும், இட்லி சாம்பார் வேணும் அப்படின்னு ஃபன்னியாக அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டே இருப்பாங்க ரூமில். இதுக்குள்ளே சின்ன பொண்ணு வந்துடும் ரூமுக்கு. என்னம்மா என்ன அங்கேயும் இங்கேன்னு சுற்றுற, என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க ஈஸ்வரி. என்ன என்னாச்சு, எவ்வளோ பசிக்குது தெரியுமா, தா என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் கொண்டு வா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ம் உன்னோட பிரேக்ஃபாஸ்ட் தாம்மா கூட்டிகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு. ஓ அப்படியா, வா வா கம் கம் அப்படின்ட்டு அவங்க பெட் மேலே உட்காந்து சின்ன குழந்த மாதிரி குடு குடு அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. கேட்டுகிட்டே இருக்கும்போது சரின்னு அந்த பவுல்ஸ் மேலே இருக்கிற பிளேட்ஸ் எடுத்துருவாங்க. எடுத்து பார்த்தா ஒரு ஒரு பவுலில் வந்து வெஜிடபிள் சலாடு, அது மேலே பெப்பர் சால்ட்டு எல்லாம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணியிருக்கும், ஒரு பனானா அண்டு இந்த என்ன சொல்லுவீங்க, கார்ன் இருக்கும், ஸ்வீட் கார்ன்ஸ் இருக்கும் இல்லையா, அது பாயில் பண்ணிவிட்டு ஸ்டீம்டு ஸ்வீட் கார்னு, அது மேலே கூட பெப்பரு சால்ட் எல்லாம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு கொண்டு வருவாங்க. என்ன இது பிரேக்ஃபாஸ்ட்டா? ஜூஸு ஓகே, இதெல்லாம் என்னால் சாப்பிட முடியாது, மனுஷங்களை சாப்பிட்ருவாங்களா இது? நம்ம என்ன சாப்பிடுவோம், இதெல்லாம் அனிமல்ஸு சாப்பிடுவாங்க, நம்ம இல்லை, எனக்கு மசாலா தோசை வேணும் அவ்வளோதான் அப்படின்ட்டு ரொம்ப அடமெண்ட்டாக பேசிகிட்டே இருப்பாங்க. பாருமா நீ இப்படியே பண்ண, நான் அக்காவுக்கு கால் பண்ணிடுவேன் சொல்கிறேன் அப்படின்னு. ஆ வேணாம் வேணாம் நான் சாப்பிட்றேன், நீ போ, நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைம்மா நீ இது கொடுத்துட்டு நான் போய் சாப்பிட்ணும், எனக்கும் பசிக்குதுமா அப்படின்னதும், சரி சரி நீ போய் சாப்பிடு, நான் சாப்பிட்ருக்குறேன் அப்படின்னு வாங்க ஈஸ்வரி. சரிம்மா நான் டிஃப் நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு வரத்துக்குள்ளே நீயும் சாப்பிட்றணும், பிளேட் எல்லாம் க கம்ப்ளீட்டாக ஆக்கிடணுன்னதும், ஆ ஆ ஓகே ஓகே நான் நான் சாப்பிட்டுருவேன், நீ போ நீ போ அப்படின்வாங்க. சரின்னு அவங்களும் அந்த பிரேக்ஃபாஸ்ட்டு எடுத்துகிட்டு அவங்க ரூம்குள்ளே போவாங்க. Because அவங்க காலேஜ்க்கு போகல, ஸோ அட்லீஸ்ட் லேப்டாப்பில் ஏதாவது ஆன்லைன் கிளாஸ் ஏதாவது அவைலபிள் இருக்கா என்ன பார்த்துக்கிட்டு அதாவது அட்டெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க ரூம்குள்ளே போவாங்க. இதுதான் சான்ஸை எடுத்துகிட்டு ஃபாஸ்ட்டாக ஈஸ்வரி கிச்சனுக்குள்ளே ஓடு வருவாங்க. ஓடு வந்துட்டு அங்கே இருக்கிற மெய்ட்ஸ் எல்லாத்தையும் மிரட்டிட்டு அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, யாருக்கும் தெரியாமல். இதுக்குள்ளே இவங்க தங்கச்சியோட பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிடும். முடிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் அம்மா ரூமுக்கு போய் அம்மா பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிருப்பாங்க. சரி அந்த பிளேட்டு என்னோடய பிளேட்டு எல்லாமே எடுத்துகிட்டு கீழே போய் கிச்சனில் வச்சிடலாம் அப்படின்ட்டு அவங்க ஈஸ்வரி ரூமுக்கு வருவாங்க. வந்து பார்த்தா ஈஸ்வரி இல்லை. சரி அம்மா எல்லாமே சாப்பிட்டுட்ட போல் அப்படின்ட்டு அவங்க பெட்டுக்கிட்ட இருக்கிற அந்த ட்ரே மட்டும் எடுத்துகிட்டு போகலான்ட்டு அந்த ட்ரே பிடிச்சிட்டு இப்படி திரும்பும்போது அவங்க காலுக்கு ஏதோ டச் ஆகும். என்ன இது பெட்டு கீழே ஏதோ டச் ஆகுது அப்படின்னு பார்ப்பாங்க. கீழே பெண்ட் பண்ணிட்டு பார்த்தா பெட்டு கீழே எல்லாமே அந்த ஜூஸு கிளாஸு பவுல்ஸ் எல்லாமே பெட்டு கீழே வச்சுட்டு போயிடுவாங்க. அம்மா அப்படின்னு நினச்சிட்டு எல்லாமே எடுத்து கிச்சன் பக்கமாக வருவாங்க. ஆரோகி தங்கச்சி வந்து பார்த்தா ஹாப்பியாக மசாலா தோசை என்ஜாய் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பண்ணதும் அங்கே மெய்டு வந்து, அம்மா நீங்கள் வந்து எங்களை மிரட்டிட்டு மசாலா தோசை எல்லாம் ஊற்றி ஊற்றி கொடுன்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கீங்க, இதை பற்றி பெரிய மேடம்க்கு தெரிஞ்சாலும் சின்ன மேடம்க்கு தெரிஞ்சாலும் எங்கள் ஜாப் அவுட் அப்படின்வாங்க. ஹேய் நீங்கள் உங்கள் ஜாப்க்கு நான் கேரண்டி கொடுக்குறேன், உங்கள் ஜாப் எங்கேயும் போகாது, பட் மசாலா தோசை சாப்பிட்டுட்டு ஆஹா எவ்வளோ ஆஹா ஹாப்பியாக இருக்குது, யாராவது அந்த பச்சை குரக்காய் இதெல்லாம் சாப்பிடுவாங்களா, என்னென்னமோ கொண்டு வந்தவங்கப்பா, அதெல்லாம் என்னால் சாப்பிட முடியாது அப்படின்ட்டு மெய்ட்ஸ் கிட்ட பேசிகிட்டே இருப்பாங்க ஈஸ்வரி. என் பின்னாடி அவங்க சின்ன பொண்ணு இருக்காங்க அன்னதை பார்க்காம. ஸோ சடனாக மெய்டு பார்ப்பாங்க. மெய்டு பார்த்துட்டு மேம் சின்ன மேடம் சின்ன மேடம் அப்படின்ட்டு மெய்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க. என்னது அப்படின்வாங்க. சொன்னதும் ஐ மீன் மேம் வந்திருக்காங்க அப்படின்னதும் வாட் அப்படின்னு பின்னாடி திரும்பி பார்த்தாலும் பார்த்ததும் எத் ஒன்றுமே தெரியாத மாதிரி அவங்க சாப்பிட்ற பிளேட் அங்கேயே வச்சுட்டு காமாக அங்கேருந்து அவங்க ரூம்குள்ளே ஓடிடுவாங்க ஈஸ்வரி. இமீடியட்டாக ஆரோஹி தங்கச்சிக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு அவங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அக்கா என்னால் முடியாதுக்கா, அம்மாவை மேனேஜ் பண்ணவே முடியாதுக்கா, அவங்க மெய்ட்ஸ் எல்லாரையும் மிரட்டிட்டு அவங்களுக்கு வேணான்னு சொன்னால் கூட அவங்க மசாலா தோசை இட்லி சாம்பார் எல்லாம் சாப்பிட்டுருக்காங்கக்கா, என்னால் முடியாதுக்கா, என் நான் நாளையிலேருந்து நான் காலேஜுக்கு போகிறேன், நீங்களே பார்த்துக்கோங்க அம்மாவை அப்படின்னு கால் பண்ணுவாங்க. பண்ணதும் ஓ அப்படியா, ஓகே ஓகே, என்னோடய மீட்டிங் இப்போ தான் முடிஞ்சுது, நான் பார்த்துக்கிறேன், வேணும்னா நீ ஆஃப்டர்நூன் காலேஜுக்கு போகணுன்னா போம்மா, நான் வந்துடுறேன் அப்படின்வாங்க. சரி எப்படியோ லீவ் போட்டேன்ல, இன்றைக்கி ஒரு நாள் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் நாளையிலேருந்து ஏதாவது அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுங்கக்கா அப்படின்ட்டு அவங்க தங்கச்சி சொல்லுவாங்க. சொன்னதும் சரிடா நான் ஏதாவது பண்ணுறேன், பட் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நீ அம்மாவை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ அப்படின்னு மட்டும் ரிக்வெஸ்ட் பண்ணுவாங்க. சரிக்கா ஏதோ பண்ணுறேண்ணா அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணிடுவாங்க ரெண்டு சைடும். ஸோ என்ன பண்ண போகிறாங்க ஈஸ்வரியை இவங்க எல்லாரும் சேர்ந்து? ஈஸ்வரி ஆரோக்கியோட பேச்சு கேட்பாங்களா இல்லையா? கேட்கலன்னா இவங்களை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணி ப பண்ணுவாங்களா, என்ன பண்ணுவாங்கன்னது நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். அப்போ வரைக்கும் tata bye bye, see you, Jai Hind, Jai Shriram.